ஏய் துரைமுருகன் அவர்களை போல நானும் ஸ்டேட்டா மேட்ரிக்கே வந்துடுறேன் நீங்கள் ஆட்சி நடத்துனீங்களா இல்லை சாராய கடை நடத்துனீங்கன்னா ஒரு கேள்வி இருக்குது இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய இந்த டாஸ்மாக் கடைகள் காலை ஒம்பது மணி எட்டு மணிக்கு திறக்கிறாங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுவை விற்பனை செய்வது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை இப்போ நான் என்ன கேட்குறேன் இந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிவிட்டார் என்ன பேசிட்டார் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொல்லுங்க வாங்க விவாதிப்போம் ஆனால் என்ன சொல்கிறாங்க திமுகக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி உள்ள ஆனா சீமானுக்கு போட்டீங்க பிஜேபி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் வென்ற திமுக என்ன செய்தது இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வது என்று சொன்ன இதே திமுக அரசு என்ன செய்தது பண்றாங்க இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியே வந்தால் தமிழ்நாட்டில் அமைதி இருக்காது கலவரம் ஏற்படும் தாக்கல் செய்வது யாரு இதே அரசு வழக்கறிஞர் சார்பாக திமுக அரசு தாக்கல் செய்து என்ன தாக்கல் பண்றாங்க இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பண்ணி வெளியில வந்துட்டாங்கன்னா இங்கு அமைதி இருக்காதுங்கிறாங்க அப்ப யார் இங்க இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு இன்னைக்கு ஒருத்தவர் எட்டு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க கம் பேக் எயிட் இயர்ஸ் பி ஜேங்கிறான் உன்னோட ஆடியோ எடுத்து நான் போட்டேன்னு வச்சுக்கியா இங்க இருக்கிற என்னுடைய அக்கா தங்கச்சி யாராவது இங்க பார்க்க முடியுமா ஏதாவது மூளைக்கு மூளை அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்திற்கு சென்றார் தலைவரை பார்த்தார் பார்க்கவில்லை புகைப்படம் எடுத்தார் எடுக்கவில்லை ஆனால் எங்கள் அண்ணனையும் எங்கள் தலைவனையும் நாங்கள் நம்புறோம் எங்கள் அண்ணனோடு நாங்கள் உறுதியாக நிற்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே திராவிட பண்ணிகளை வேட்டையாட இத்தனை புலிகள் இங்கே ஒன்று கூடி இருக்காங்க இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அடிச்சு சொல்ற நாம் தமிழக வெற்றி பெறும் என்ன காரணம் தெரியுமா நாம் தமிழ் வெற்றி பெறேன்னு இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் மது குடிப்பது ஹராம் மது குடிப்பது ஹராம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ உங்கள் கணவர்களோ உங்கள் பிள்ளைகளோ மது அருந்தினால் என்ன சொல்லுவீங்க ஹராம்னு சொல்லுவீங்க ஆனா அதுவே மதுவை விற்பனை செய்யக்கூடிய திமுகவுக்கு எந்த மான தமிழனும் இல்ல இஸ்லாமியனும் வாக்கு செலுத்துவானா சொல்லுங்க வாக்கு செலுத்துவானா டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து இந்த சாராய ஆட்சி நடத்தக்கூடிய இந்த திமுகக்கு இஸ்லாமியன் வாக்கு செலுத்துவானா அல்லா நாளைக்கு கோச்சிக்க மாட்டாரா மறுமையில் உங்களை கேள்வி கேட்க மாட்டாரா என்னங்க டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிற திமுகவுக்கு வாக்களித்து விட்டீர்களே அப்படி என்று மறுமையிலே உங்களிடம் அல்லா கேள்வி கேட்க மாட்டானா சொல்லுங்க சொல்ல மாட்டான் என்னன்னா அண்ணன் சீமானு வந்துட்டாருன்னா நீங்க காணும் துணியா காணும்னு இப்ப ஒரு கூட்டம் ஒன்னு சுத்திட்டு இருக்குல்ல முப்பத்தி ரெண்டு அமைப்பு சேர்ந்து முன்னூறு பேர் கூட வரலங்க அண்ணன் வீட்டுக்கு புலி சோறையும் லெமன் நான் கூட அண்ணன் வீட்டில் உட்காந்து கரிசோறு சாப்பிட்டேன் ஆ வந்திருந்தீங்கன்னா நானே அதில் வேற சொல்கிறாரு எங்க இவர் அவர் பேர் கூட திராவிட காந்தியா அவர் சொல்கிறாரு புகாரி ஹோட்டல் பிரியாணி தானே நல்லா இருக்குமா வாட்டர் பாட்டில் வந்துருச்சா இல்லைங்க அவர் காவலர் பேர் முகமது புகாரிங்க உங்களுக்கு நாங்கள் வேற இடத்துலேருந்து பிரியாணி வேண்ட சொல்லியிருக்கோம் அண்ணே திருமுருகன் காந்தி அண்ணே நீங்கள் எனக்கு ஒரு பகிரியில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தா கூட நான் அண்ணன் வீட்டில் சுட சுட சிக்கன் பிரியாணி கொண்டு வந்து கொடுத்துருப்பேன் ஒரு பிரியாணிக்காக ஒரு போராட்டம் நேற்று கூட அண்ணன் ஏற்பாடு மூர்த்தி அவர்கள் பேசும்போது சொன்னாரு இந்த திராவிடம் என்ற மலத்தை மோரில் கலந்து அடிச்சு தாண்டா குடுக்கிற அப்படின்னு பேசினாரு அதுலயே இவன் குடிச்சிட்டு என்ன சொல்றான் இது என்ன பிளேவர் இது பெரியார் சூப்பர் அப்படிங்கிற அட மாடங்கிட்ட அது மலங்கா அந்த மலத்தை ஏற்றுக்கொண்ட நீ தமிழனா என்ற ஒரு கேள்வி இருக்கு இப்ப நான் கேட்கிறேன் என்னுடைய அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கண்ணா அப்படியே ரொம்ப சந்தோஷங்க அது எப்படி எங்கள் அம்மா நல்லவங்கன்னு நீ சொல்லிட்ட அதே போல தான் தமிழ் தேசிய ஆட்சி இங்கே வரணும்னு சொன்னால் யாருக்கெல்லாம் எரிகிறதோ அவர்கள் எல்லாம் திராவிடவாதிகள் அண்ணன் கூட நான் கேட்டேன் ஆனால் தமிழர்களையும் திராவிடவாதிகளையும் எப்படி நான் அடையாளம் கண்டுபிடிக்கிறது தம்பி நம்ம ஆட்சிக்கு வரணும்னு சொல்லும்போது நமக்கு எதிராக எவனெல்லாம் கோஷம் போடுறனோ அவனெல்லாம் திராவிடவாதிரா அப்படின்றாரு ஒன்றும் இல்லைங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கு நேற்று கேட்ட கேள்வி யார் அந்த சார் இன்னைக்கு நம்ம கேட்குற கேள்வி யார் அந்த கார் அந்த காரில் வந்தது யாரு அப்படின்னு கேட்குறோம் ஆனால் நாளைக்கு என்ன கேட்போம் அடுத்து யாரு அதாவது நேத்து யார் அந்த சார் இன்னைக்கு யார் அந்த கார் நாளைக்கு யாரு இவ்வளவுதான் இன்னைக்கு ஒரே நாள்ல இங்க நம்ம ஈரோடு பக்கத்துல ஒரு பள்ளி மாணவி கடத்தப்பட்டிருக்காங்க காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல ஆனா காவல்துறை அதிகாரி சொல்றாரு அவர்கள் டோல்கேட்ல கட்டணம் கொடுக்காம போறதுக்கும் பார்க்கிங்குக்கு கட்டணம் கொடுக்காம போகிறதுக்கும் கட்சி கொடியை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாரு அப்போ காவல்துறை யாருக்காக இங்கே செயல்படுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது ஒன்றே ஒன்று தான் ஊடகத்தில் போய் உக்காந்துன்னு வச்சிக்கங்க தம்பி யாருக்கு ஆதரவாக பேச வந்திருக்கீங்க தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேச வந்திருக்காங்க அய்யோயோ சீமான கட்சியா தெரியாம ஒன்ட்டுமே என்ன நோட்டு இருக்கு இருந்துடல தம்பி நீங்கள் சீமான கட்சியில் இருக்கீங்களா இல்லைங்க அண்ணன் தினமும் பேசுகிறத தினமும் காணொலியில் பார்ப்பேங்க கட்சியில் இருக்கிறவனே இந்த அடி அடிப்பான் இப்போ வேற தமிழ் தேசியங்கன்னா என்னத்தை நம்ம முட்டு கொடுக்குறதுன்னு தெரியல அப்படின்னு என்கிட்ட கூட ஒருத்தர் விவாதத்தில் சொன்னார் எங்களுக்கு தமிழ் ஒரு தாய் தெலுங்கு ஒரு தாய்ன்றாரு நான் ஒரே வார்த்தை கேட்டேன் எனக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா உங்களுக்கு ரெண்டு அம்மானா எத்தனை அப்பா அப்படின்னு என்ன தம்பி இப்படிலாம் பேசுறீங்க என்னங்க நீங்கள் இத்தனை வருஷமா திராவிடம் திராவிடன்னு அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் காதில் ஊத்தின தேனை கொஞ்சம் எங்கள் வாயில ஊற்றினாவிட நாங்கள் நக்கி சாப்பிட்டுருவோம் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மலைகளை வெட்டுவது இந்த கன்னியாகுமரியில் தொடர்ச்சியாக கனிம வளங்கள் கொள்ளையே போகுது தென்காசியில் தொடர்ச்சியாக கோழி கழிவில் கொண்டு வந்து கொட்டிட்டு இருந்தான் இப்போ இடத்த மாற்றிட்டான் தென்காசியிலேருந்து பல்லடத்துக்கு போயிட்டான் ஏன்னா அங்கே கேரளாவிலேருந்து ஆய்வுகள்லாம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கோழி கழிவுகள்லாம் எடுத்தாங்களா இப்ப பல்லிடத்துக்கு வந்தாங்க கோபாலாபுரத்தில் இருக்கிற கழிவுகளையும் இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வீழ்த்தவில்லை என்றால் நான் மீண்டும் சொல்றேன் காலம் நமக்கு கொடுத்திருக்கும் கடைசி கையிருப்பு அண்ணன் சீமானவர்கள் அவரையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இன்னொருத்தர் வந்து நமக்காக இங்க கத்தி பேசுவார் நினைச்சிடாதீங்க கடைசியில நம்ம எல்லாம் மூத்தாயி மண்ணு கடையில் தான் கிடப்போம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேர்மைக்கு உண்மைக்கு வாக்களிக்கணும்னா இந்த ஒளி வாங்கி சின்ன ஒளி வாங்கின்னு சொன்னாலே இங்கே பல பேருக்கு தெரியாது நமக்கு தெரியும் இந்த சாலைகளை கடந்து போகக்கூடியவர்களுக்கு ஒளி வாங்கினா ஓ ஒளியை கடன் வாங்குவாங்களோ அப்படிமா ஒளி வாங்கினா இந்த மைக்கு இந்த மைக்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்யுங்க அக்காவை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வெளிநாட்டிலேருந்து வரும்போது திருச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் அப்போ அக்காவை முத முதல்ல சந்திக்கிறேன் சந்திக்கும் போது கையில குழந்தையோட வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக எங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறதோ எங்கெல்லாம் தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை பிடித்து அக்கா சீதாலட்சுமி அவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செய்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு சகோதரியை தவற விட்டுறாதீங்க மூன்றாவது முறையாக உங்களுக்கு காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மைக் சின்னத்துக்கு வாக்களியுங்கள் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி அடுத்ததாக